பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
பரமண்டலங்களிலே இருக்கிற எங்கள் பிதாவாகிய சர்வேசுரா,
எங்களை தயவு சுவாமி.
தூய ஆவியாகிய சர்வேசுரா,
எங்களை தயவு சுவாமி.
அச்சஸ்ட தமது திரித்துவமாய் இருக்கிற ஏக சர்வேசுரா,
எங்களை தயவு சுவாமி.
இந்த நீங்கள் ரெண்டு பேரும் நிற்கிறீங்க.
அச்சஸ்ட மரியாயே,
நீங்கள் ரெண்டு பேரும் அதுக்கு பார்த்து
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அச்சஸ்ட பத்திமா மாதாவே,
சப்போர்ட் திருப்பி தாங்க. சரி.
பத்திமா என்னும் சிற்றூரின் பக்கத்தின் மலை மேலே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த மூன்று சிறு ஏழை பிள்ளைகளுக்கு ஆறுவிசை தரிசனையாகிய புனித பத்திமா மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மதியான வேளையில் மணி அடித்த உடனே முழந்தாளில் நின்று வழக்கு பிரகாரம் செபமாலை செபித்து எழும்பிய உடனே அந்த பக்தி உள்ள பிள்ளைகளுக்கு தரிசனையாகிய புனித பத்திமா மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செபமாலையை அவர்கள் அப்படி எப்பொழுதும் பக்தியுடன் செபிக்கவும் ஒவ்வொரு ரகசியத்தின் முடிவிலும் ஒரு சிறு செபத்தை சேர்த்துக் கொள்ளும்படி படிப்பிக்க தயவு கூர்ந்த புனித பத்திமா மாதாவே, இருக்கிறது என்ற சத்தியத்தை படிப்பித்து அதற்கு அஞ்சி நடக்க வேண்டுமென்றும் நரகாக்கினியில் இருந்து எங்களை ரட்சித்தருளும்படி அடிக்கடி நாங்கள் செபிக்கும்படி எங்களுக்கு படிப்பிக்க கிருபை கூர்ந்த புனித பத்திமா மாதாவே, நல்ல கிறிஸ்தவர்களுமே உத்தரிக்கிற சதத்து ஆத்மாக்களையும் அதன் அகோரத்தையும் வேதனையை மறவாமல் உத்தரிக்கிற சதத்து ஆத்மாக்களுக்காக வேண்டிக் கொள்ளும்படி அந்த சிறு பிள்ளைகளுக்கு படிப்பிக்க தயவு கூர்ந்த புனித பத்திமா மாதாவே, செபமாலையை வழியாய் உலகத்துக்கு சமாதானம் வரும் என்று வாக்களித்த புனித பத்திமா மாதாவே, பரிசுத்தனம் கற்பு என்னும் உத்தம புண்ணியங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து மக்களை நல்ல வழி நடத்த புனித பத்திமா மாதாவே, பஞ்சத்தனத்திலும் பசி பட்டினினாலும் உத்தியோகம் இல்லாமலும் துன்பப்படும் இக்காலத்தில் வெள்ளை உடையே உத்தமானதென்னும் சிறந்ததென்றும் பொதுவானதென்றும் படிப்பிக்க வெள்ளி வஸ்திரங்களை அணிந்து தரிசனையாகிய புனித பத்திமா மாதாவே, ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த அந்த பிள்ளைகளுக்கு அதிர்ஷ்டமாய் தரிசனம் கொடுத்து சாதாரண உடை அணிந்திருந்த போதிலும் அவர்கள் மட்டும் யாதொரு வெறுப்பும் காண்பியாது அன்போடு அழைத்து சம்பாதிக்க கற்றுக் கொடுத்த புனித பத்திமா மாதாவே, அந்த ஏழை பிள்ளைகளிடம் எவ்வித உலக ஆபரணங்கள் இல்லாதிருந்த போதிலும் செபமாலையை அவர்கள் அணிந்திருந்தமையால் அகமழ்ந்து பக்தியோடு அடிக்கடி செபிக்கும்படி ஞான உபதேசம் படிப்பித்துக் கொடுத்த புனித பத்திமா மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நீர் எங்கிருந்து வந்தீரம்மா என்று லூசியா வினவிய போது மோட்சத்தில் இருந்து வந்ததாக பதிலுரைக்க கிருபை புரிந்த புனித பத்திமா மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அப்படியானால் என்னையும் மோட்சத்துக்கு கொண்டு போவீரா அம்மா என்று அந்த பிள்ளைகள் கேட்டபோது ஆமென்று பதிலுரைக்க கிருபை புரிந்த புனித பத்திமா மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
என் சிறு சகோதரன் பிரான்சிஸ்வையும் கொண்டு போவீரா என வினவ அவன் செபமாலையை பக்தியோடு செபிக்கவில்லை. அநேக தரம் அவன் செபமாலையை பக்தியோடு செபிக்க வேண்டும், அதன் பிறகு அவனையும் கொண்டு போவேன் என்று திருவாய் மலர்ந்தருளிய புனித பத்திமா மாதாவே, இம்மூவரில் மூத்தவளாகிய லூசியாவை பார்த்து நீ எழுத வாசிக்க படிக்கும்படி நான் விரும்புகின்றேன் என்று கற்பிக்க தயர்ந்த புனித பத்திமா மாதாவே,
சுரே, நான் நிற்கிறேன், அங்கே போங்க. அதில் நிற்கிறேன்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திருச்சபை தலைவரான பரிசுத்த பாப்பானவர், மேற்காணிமார், குருபிரசாதிகள், துறவற சத்தியாசிகள், கன்னியாஸ்திரிகள் அவர்கள் அந்தந்த களத்தில் தமது வாழ்வில் நிலைக்க உதவி செய்து காப்பாற்றும்படி நன்மை அருளும் புனித பத்திமா மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பதிதர், அஞ்ஞானிகள், பிற மதத்தார் சத்திய வேதத்தை அறிந்து மனம் திரும்பும்படி நாங்கள் உம்மை மன்றாடுகின்றோம்.
மன்றாட்டை கேட்டருளும்.
உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேசுடைய செம்மறியாகிய இயேசுவே,
பாவங்களை போக்கலும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்குகின்ற சர்வேசுடைய செம்மறியாகிய இயேசுவே,
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்குகின்ற சர்வேசுடைய செம்மறியாகிய இயேசுவே,
சுவாமி.
இயேசு கிறிஸ்து நாதருடைய சத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரராய் இருக்கத்தக்கதாக.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கடவோம். தமது சீவியத்தாலும் உத்தானத்தினாலும் எங்களுக்கு புதிய இரட்சணிய சம்பாவனையை தந்தருளிய புனித பத்துமா மரியாயே, உமது தேவ ரகசியங்களை எப்போதும் பின்பற்றவும் முக்தி பேறு பெற்ற உமது கோமாளி வழியாய் நினைவுறும் அடியோர்களை தந்தருளும் சுவாமி.
பதில் எங்களுக்கு சுத்த மரியாயே, அன்பின் சுடரான மரியாயே, பரலோக மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தேவதையான மரியாயே, சர்வ மரியாயே, உன்னதமான மரியாயே, என்னை பாதுகாக்கும் மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மரியாயே, இரக்கமுள்ள மரியாயே, சமாதானத்தின் மரியாயே, மீட்பளிக்கும் மரியாயே, வானகத்துக்கும் பூமிக்கும் அன்னையான மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வாயிலாக இருக்கும் மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அருள்கின்ற மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்கு ஆற்றல் கொடுக்கின்ற மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்கு சக்தியாய் வருகின்ற மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் கோட்டையாய் காவல் இருக்கின்ற மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அளவில்லாத தியாகமிக்க மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வல்லமையிலும் நேர்மையிலும் சிறந்தவரான மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் உயிரை அழிவிலிருந்து காக்கின்ற மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உன்னதரின் வாக்களிப்பவரான மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சாவின் பிடியிலிருந்து எங்களை காக்கின்ற மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
குற்றங்களிலிருந்து எங்களை விடுவிப்பவரான மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களை காப்பவரான மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் நோயை மரியாயே, துன்பங்களை மௌனமாய் ஏற்ற மரியாயே, எங்கள் மேல் இரக்கமாய் இருப்பவளான மரியாயே, எங்கள் கண்ணீரை துடைப்பவளான மரியாயே, மீட்பளிக்கும் பார்வையை தந்த மரியாயே, மனக்காயங்களை குணப்படுத்தும் மரியாயே, என்றென்றும் பரிசுத்தமாயிருக்கும் மரியாயே, மாண்பும் மகத்துவமும் நிறைந்த மரியாயே, எல்லாவற்றையும் பார்க்கின்ற மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
எங்களை நினைவு கூறுகின்ற மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
உள்மன காயத்தை துடைக்கின்ற மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
எங்கள் அழுகையை கேட்கின்ற மரியாயே, எங்கள் வழியை செம்மைப்படுத்தும் மரியாயே, எங்கள் ஆத்மாவை தேற்றும் மரியாயே, உள்ளம் நொறுங்குண்டவர்களை குணப்படுத்தும் மரியாயே, தாய் தந்தை மறந்தாலும் எங்களை மறவாத மரியாயே, எங்கள் இதயத்தை உறுதிப்படுத்தும் மரியாயே, பரமம் படைத்த செல்வியான மரியாயே, பரிசாய் கிடைத்த செல்வியான மரியாயே, வெற்றியை கொடுக்கின்ற மரியாயே, விண்ணோரின் ராணியான மரியாயே, மண்ணோரின் அன்னையான மரியாயே, பெண்களின் திலகமான மரியாயே, மாசில்லாத மறைமகளான மரியாயே, மனம் கசிந்த அன்பு கசிபவளான மரியாயே, வரம் பொழியும் தாயான மரியாயே, இருளை களைய எழுந்தவளான மரியாயே, மருளும் உலகில் துணையான மரியாயே, ஜெயத்தின் பொருளான மரியாயே, ஜெபத்தின் அருளை தருபவரான மரியாயே.
அன்னை கற்றுத் தந்த ஜெபமாலை, வெற்றி தரும் ஜெபமாலை, அன்னை கற்றுத் தந்த ஜெபமாலை. ஜெபிப்போம் ஜெபிப்போம் ஜெபமாலை ஜெபிப்போம், துதிப்போம் துதிப்போம் துயர் நீங்க துதிப்போம், ஜெபிப்போம் ஜெபிப்போம் ஜெபமாலை ஜெபிப்போம், துதிப்போம் துதிப்போம் துயர் நீங்க துதிப்போம், வெற்றி தரும் ஜெபமாலை, அன்னை கற்றுத் தந்த ஜெபமாலை, வெற்றி தரும் ஜெபமாலை, அன்னை கற்றுத் தந்த ஜெபமாலை.
பரலோகத்தில் இருக்கும் நமது தந்தையை தொழுது தொடங்கும் ஜெபமாலை. அவள் பரிவுடன் நம்மை மீட்டருள் புரியும் மறையுரையே ஜெபமாலை. பரலோகத்தில் இருக்கும் நமது தந்தையை தொழுது தொடங்கும் ஜெபமாலை. அவள் பரிவுடன் நம்மை மீட்டருள் புரியும் மறையுரையே ஜெபமாலை. அருள் நிறை மரியே, அருள் நிறை மரியே, என்று வேண்டும் ஜெபமாலை. அருள் நிறை மரியே, அருள் நிறை மரியே, என்று வேண்டும் ஜெபமாலை. பிள்ளை குரல் கேட்டு அன்னை விரைந்து வந்து அரவணைக்கச் செய்யும் ஜெபமாலை. அரவணைக்கச் செய்யும் ஜெபமாலை. வெற்றி தரும் ஜெபமாலை. அன்னை கற்றுத் தந்த ஜெபமாலை.